அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னால பண்டைய காலத்துல பல சிறுகதைகள் சுவாரஸ்யத்தோடு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதும் அப்படிப்பட்ட சுவாரஸ்யமும் தந்திரமும் கலந்த ஒரு சிறுகதை தான். வாங்க பார்க்கலாம். ஒரு காலத்துல மிகப்பெரிய அடர்ந்த காட்டுப்பகுதியோட நடுவுல மிகப்பெரிய காளி கோவில் ஒன்று இருந்துச்சு. அந்த காளி கோவில் முன்னாடி ஒரு வேலைக்கார பெண் உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தா. அவள் அரசியோட பணிப்பெண். அந்த பெண் அழுதுட்டு இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளவு காலமா அவள் காத்து வச்சிருந்த ரகசியம் எப்போ உடைபட போகுமோ அப்படிங்கிற பயம்தான். அந்த ரகசியம் மட்டும் வெளியில வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா அவளுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். அரசர் அவளை கொல்லாம விட மாட்டாரு. இதனால தான் காளி தேவி கிட்ட அவ மனமுருக வேண்டிக்கிட்டு இருந்தா. எப்படியாவது கடைசி வரை அந்த ரகசியம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு தான் அவளோட வேண்டுதல் இருந்துச்சு. அப்படி வேண்டிக்கிட்டு காளி தேவியை 3 முறை வலம் வருவதற்காக சுத்திக்கிட்டு இருக்கா. அப்ப மூன்றாவது சுற்றோட முடிவில் கோவிலோட பின்புறத்தில் அவ நிற்கும் போது ஒரு காட்சியை பார்க்கறா. அது என்ன அப்படின்னா, வடபகுதியிலிருந்தும் தென் பகுதியிலிருந்தும் 2 பேர் ரொம்ப பதட்டமா வந்துகிட்டு இருக்கிறாங்க. தென் பகுதியிலிருந்து வரவன் தான் கையில 3 வயது குழந்தையை கூட்டிட்டு வரான். வடபகுதியிலிருந்து வரவன் தலையில மிகப்பெரிய கனத்த மூட்டையை வச்சுக்கிட்டு சுற்றிலும் தன்னை யாராவது கவனிக்கிறாங்களான்னு பார்த்து பயந்து பயந்து வந்துட்டு இருக்கான். இப்படி வந்த 2 பேருமே கோவிலுக்கு வராங்க. கோவிலில் உட்கார்ந்து இளைப்பாறவும் தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் 2 பேர்த்துக்குள்ளேயும் பேச்சுவார்த்தை நடைபெறுது. இதை கோவிலுக்கு பின்னாடி இருந்து அவ ரொம்பவே நுணுக்கமாக கவனிக்க தொடங்குறா. தென்பகுதியிலிருந்து வந்தவன் நீங்க எங்கிருந்து வரீங்கன்னு கேட்க, அந்த வடபகுதியிலிருந்து வந்தவனோ நான் வடநாட்டுக்காரன், அங்கிருந்து தான் கஷ்டப்பட்டு இந்த மூட்டையை சுமந்துக்கிட்டு வந்து சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். பார்க்க அவன் படபடப்பாவே இருக்கிறத பார்த்து தென்பகுதியில் இருக்கிறவன் என்னாச்சு, ஏன் இப்படி படபடப்பாக இருக்கிறீங்கன்னு கேட்க அவனும் ஒன்றுமில்லைன்னு சொல்லிடுறான். உடனே பேச்சை மாற்றும் விதமா இந்த தென்பகுதியிலிருந்து வந்தவனை பார்த்து இந்த குழந்தை யாருடையது அப்படின்னு கேட்க, அந்த தென்னாட்டுக்காரனோ இது என்னோட குழந்தை தான், தென்னாட்டிலிருந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். அவனும் கொஞ்சம் பதட்டமாவே இருக்கிறத பார்த்த இவன், உங்களோட கதை என்ன, இந்த குழந்தையை கூட்டிக்கிட்டு இவ்வளவு தூரம் வரவேண்டிய காரணம் என்ன அப்படின்னு கேட்க, அந்த தென்பகுதியிலிருந்து வந்தவன் மனசுல இருக்கிறத எல்லாத்தையுமே இவன்கிட்ட பகிர ஆரம்பிக்கிறான். நான் இங்கே ஓடி வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அப்படி சூழ்நிலையும் மாறி போச்சு. எங்கள் நாட்டை பற்றி சொன்னாதான் அது உங்களுக்கு புரியும். அங்கே நடந்த சம்பவங்கள் எல்லாம் தான் நான் இங்கே இந்த குழந்தையை தூக்கிட்டு வர்றதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு அவனோட கதையை சொல்ல தொடங்கினான். எங்கள் தென்னாட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த அரசர் ரொம்பவே நல்லவர், திறமைசாலி. மக்களுக்கு எந்த நேரத்தில் என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர். அப்படிப்பட்டவர் ஆண்டுகிட்டு இருந்த அந்த நாட்டுக்கு ஒரு வருட காலத்துக்கு முன்னாடி ஒரு வயதான மனிதன் வந்து சேர்ந்தான். அப்படி அந்த நாட்டுக்குள்ள நுழைந்த அந்த மனிதன் பார்க்க பிச்சைக்காரனை போல இருந்தாரு. கையில ஒரு திருவோடு வச்சிருந்தாரு. ஒரு முளை வேட்டி, தாடி, தள்ளாடிய நடைன்னு பார்க்க பிச்சைக்காரனை போலதான் இருந்தாரு. ஆனா எங்க நாட்டு மக்களுக்கு என்னவோ அவரை பார்க்க ஞானி மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனால அவரை ஞானின்னு நினைச்சு அவருடைய பிச்சை தட்டுல நிறைய பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வீட்டு பிரச்சனைகளை எல்லாம் எடுத்து கொண்டு போய் அவர்கிட்ட சொல்லி அதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே நாட்கள் நகர்ந்துகிட்டு இருக்க சில மாதங்கள்லேயே அவருக்கு நிறைய பொன்னும் பொருளும் சேர்ந்திருக்கணும். அப்படி சேர்ந்த பொன்னையும் பொருளையும் அவர் என்ன பண்ணினாருங்கிறது மட்டும் ரகசியமாகவே இருந்துச்சு. ஆனா அவர் எப்போதும் போல பிச்சை தட்டை ஏந்தியபடி பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருந்தாரு. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரு உண்மை வெளிப்பட ஆரம்பிச்சிச்சு. அவரோட நடவடிக்கைகள் எல்லாம் மாற ஆரம்பிச்சிச்சு. பைத்தியக்காரனை போல அங்கேயும் இங்கேயும் சுற்றி திரிஞ்சாரு. அப்பதான் அவரை கூப்பிட்டு என்னாச்சு அப்படின்னு விசாரிச்ச போது அவர் சொன்ன உண்மை எல்லோருக்குமே அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அவர் இவ்வளவு காலமா வாங்கின பொன்னையும் பொருளையும் அங்க நாட்டில் இருக்கிற ஒரு காட்டுப்பகுதியில ஒரு மரத்துக்கடியை புதைச்சி வச்சிருக்காரு. எல்லோரும் தூங்குனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல போய் அந்த புதைச்சி வச்சதை தோண்டி பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவார். இப்படி பணத்தை சேர்ப்பதில் பைத்தியமா இருந்திருக்கிறாரு. அவரும் செலவு பண்ணாம யாருக்கும் கொடுக்காம அத்தனை பணத்தையும் புதைத்து மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு இவ்வளவு காலமா. இப்போ புதைத்து வைத்த இடத்துல யாரோ நடமாடியது போல் இருக்க அங்க போய் தோண்டி பார்த்திருக்கிறாரு. அவர் சேர்த்து வைத்த பொன்னும் பொருளும் அங்க இல்லாமல் போக பைத்தியக்காரன் மாதிரி காடு முழுக்க சுற்றி திரிஞ்சிருக்கிறாரு. எல்லா இடத்தையும் தோண்டியும் பார்த்திருக்கிறாரு. ஆனா அவரோட பொன்னும் பொருளும் மட்டும் அகப்படவே இல்லை. அதனால தான் இப்படி பைத்தியக்காரனை மாதிரி சுத்தி திரிஞ்சிட்ருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்ட மக்கள் அவர் மேல இருந்த மரியாதையெல்லாம் போக அவரை திட்ட ஆரம்பிச்சாங்க. இவ்வளவு நாளா இவரை போய் ஞானின்னு நினைச்சிட்டோமே அப்படின்னு நினைக்க தொடங்கினாங்க. ஆனாலும் சில மக்களுக்கு அவர் ஞானி தான் அப்படிங்கிற நினைப்பு போகவே இல்லை. அவர்கள் எல்லாம் அவருக்கு ஆறுதல் சொல்ல தொடங்கினாங்க. ஆனா அவரோ அதை கேட்கிற மாதிரி தெரியல. இவ்வளவு காலமா நான் உயிரை வச்சுக்கிட்டு இருந்ததே இந்த பொண்ணுக்கும் பொருளுக்காக தான். நான் போய் கோவில்ல இருந்து உயிர் துறக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்ப அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு விதமான நம்பிக்கை இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஞானி கோவில்ல போய் வேண்டி உயிர் துறந்தா அந்த நாட்டுக்கே சாபம் பிடிச்சிரும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அந்த நாட்டு மக்கள். அதனால அவரை போக வேண்டான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்து தடுத்து பார்த்தாங்க. ஆனா அவர் கேட்பதா தெரியல. அதனால அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அரசர்கிட்ட போய் முறையிட அரசரே கிளம்பி அங்க வராரு. அரசருக்கு அந்த ஞானி உயிர் விட போற விஷயம் தெரிஞ்சு போனதும் மக்கள் அதுக்காக வருத்தப்படுறாங்களேன்னு யோசிச்சு அந்த ஞானி கிட்ட மன்றாடி கேட்கிறாரு. உங்க பொருட்களை நான் நிச்சயமா கண்டுபிடிச்சு தரேன். அப்படி கண்டுபிடிக்க முடியலனாலும் அரச கஜானாவிலிருந்து அதற்கு நிகரான செல்வம் உங்களுக்கு வழங்கப்படும்.
அதனால நீங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த நாட்டுல கொள்ளை போயிருக்கு, அதனால நிச்சயமா அதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது அப்படின்னு அந்த ஞானிக்கு ஆறுதல் சொல்றாரு. இதை கேட்டதும் அந்த ஞானிக்கு அப்பதான் அப்பாடி அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு தேவையான செல்வம் எப்படியும் கைக்கு வந்துடும். ஒன்று அரசர் கண்டுபிடிச்சு கொடுத்துருவாரு, இல்லை அப்படின்னா அரச கஜானாவிலிருந்து அதற்கு நிகரான செல்வம் தனக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னோட இருப்பிடத்துக்கு திரும்புறாரு. பழைய மாதிரியே திருவோடு ஏந்தி பிச்சையும் எடுக்க தொடங்குறாரு. அதுக்கப்புறமா அரசர் அரசவையில போய் பலத்த யோசனை பண்றாரு. எப்படி திருடர்களை கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சவர் வீரர்களை கூட்டிக்கிட்டு அந்த களவு போன காட்டுப்பகுதிக்கு போறாரு. அது எப்படிப்பட்ட குழி, எங்க தோண்டியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறாரு. உடனே ஏதோ ஒரு பொறித்தட்ட அரசர் அரண்மனைக்கு வராரு. அரண்மனைக்கு வந்த உடனே அமைச்சரை கூப்பிட்டு, எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு நாடு முழுக்க அறிவிப்பு கொடுங்க, இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை வைத்தியர்களும் அரண்மனைக்கு நாளைக்கு வந்திருக்கணும் அப்படின்னு ஆணை பிறப்பிக்கிறாரு. அமைச்சரும் அரசர் சொன்ன மாதிரியே சொல்ல அந்த நாட்டில் இருக்கிற அத்தனை வைத்தியர்களும் அங்கே வந்திருக்காங்க. யார் வைத்தியம் செஞ்சா சரியாகுதோ அவங்களுக்கு அளவற்ற செல்வத்தை அரசர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அத்தனை வைத்தியர்களும் வந்திருந்தாங்க. அத்தனை வைத்தியர்களும் ரொம்ப நேரமாக காத்திருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அரசரை சந்திக்க அவங்க அத்தனை பேருக்கும் அனுமதி கிடைக்குது. அத்தனை வைத்தியர்களும் ஒரே நேரத்தில் அரசவைக்குள்ள நுழையிறாங்க. அங்கே வந்து பார்த்தா அரசர் எந்த நோய் நொடியும் இல்லாமல் சிறப்பாக இருந்தார். அப்படிப்பட்ட அரசர் நோயை பற்றி பேசாம வேற விஷயத்தை பற்றி அந்த வைத்தியர்கள்கிட்ட பேசினாரு. அப்போ அரசர் அத்தனை வைத்தியர்களையும் பார்த்து, நீங்க எல்லோருக்கும் வைத்தியம் பார்க்குறீங்க இல்லையா, நீங்க ஒரு விவரத்தை இங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு போகணும். அது என்ன விவரம் அப்படின்னா, உங்ககிட்ட யாரெல்லாம் வைத்தியம் பார்க்குறாங்க, எந்த மாதிரியான மருந்துகளை நீங்க அவங்களுக்கு கொடுக்குறீங்கிற விவரத்தை மட்டும் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்ல எல்லோரும் அமைச்சர்கிட்ட வந்து அந்த விவரத்தை சொல்லிட்டு போறாங்க. இதை அரசரும் கவனிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்போ கடைசியா ஒரு மருத்துவர் வந்தாரு. அவர் வந்து அமைச்சர்கிட்ட ஒரு விவரத்தை சொல்லும்போது அரசர் அதை கூர்ந்து கவனிக்கிறாரு. என்கிட்ட ஒரு மிகப்பெரிய வணிகர் வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாரு. அவருக்கு தீராத ஒரு நோய் இருந்துச்சு. அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்டபோது, நாகவள்ளி செடியோட சாற்றை எடுத்து உடல் முழுக்க தடவுனா அது சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன அனுப்பி வச்சுட்டாரு அப்படிங்கிற விபரத்தை சொல்லிட்டு அந்த வைத்தியர் கிளம்ப போனார். அதை கேட்டுட்டு இருந்த அரசர் அந்த வைத்தியரை கூப்பிட்டு, உங்ககிட்ட வைத்தியம் பார்க்குறாரே அவர் யாருன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்க அந்த வணிகரோட விபரத்தை அரசர்கிட்ட சொல்லிட்டு போறாரு அந்த வைத்தியர். அந்த வணிகரை வர சொல்லி அமைச்சர்கிட்ட சொல்றாரு. அமைச்சரும் அந்த வணிகரை அரசவைக்கு கூட்டிட்டு வராரு. நீங்க நாகவள்ளி செடியோட சாற்றை எடுக்க யாரையாவது அனுப்புனீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா, என்னோட வேலையாள் ஒருத்தனை அனுப்பி நாகவள்ளி செடியை பறிச்சுட்டு வர சொன்னேன். அவனோ காடு முழுக்க சுற்றி ஒரு செடி இருந்துச்சுன்னு பறிச்சுட்டு வந்தான் அப்படின்னு சொல்ல அரசரோட முகம் பிரகாசமாகுது. உடனடியாக அந்த வேலையால அரசவைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வணிகரும் போய் அந்த வேலையால அரசர் கூப்பிட்டாருன்னு சொல்றாரு.
அந்த வேலையாலும் நடுநடுங்கி போனான். இல்லை இல்லை, நான் அரசர்கிட்ட போகல அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் அந்த வணிகர் வற்புறுத்தி நானும் கூட வரேன்னு சொல்லி அந்த வேலையால அரசர்கிட்ட அழைச்சிட்டு வராங்க. அரசர் அந்த வேலையால பார்த்து, நாகவழி செடியை நீ எங்கிருந்து பறிச்ச? அப்படி பறித்த போது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்ச உடனே அந்த வேலையாள் அரசருடைய கால்களில் விழுந்து அழ ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவன்தான் அந்த திருடன். அரசர் ஒரு விஷயத்தை கவனிச்சாரு. அந்த ஞானியுடைய செல்வம் புதைக்கப்பட்ட குழியின் அருகில் ஏதோ ஒரு செடி பிடுங்கப்பட்டிருந்துச்சு. நிச்சயமா அது மருத்துவத்துக்காக பிடுங்கப்பட்ட செடியாக தான் இருந்திருக்கணும். அதனால தான் வைத்தியர்களை எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சாரு. கடைசியா அது இங்க வந்து முடிஞ்சிருக்கு. அந்த பணியாள் தான் திருடியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அரசர் வேறு எதுவுமே சொல்லலை. அந்த செல்வமெல்லாம் எங்க, உடனே அரசவைக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்ல அவன் வேகமா காட்டுப்பகுதிக்கு ஓடுறான். காட்டுப்பகுதிக்கு ஓடினவன் பின்னாடி வீரர்கள் யாராவது வராங்களான்னு திரும்பி பார்த்தான். ஆனா அரசர் அவனை மட்டுமே நம்பி எந்த வீரனையும் அனுப்பல. அவன் காட்டுக்குள்ள ஒரு இடத்துல குழி தோண்டி புதைச்சி வச்சிருந்தான் அத்தனை செல்வத்தையும். அது பெரிய மூட்டையா இருந்துச்சு. அதை தூக்க முடியாம தூக்கி கொண்டு வந்து அரசர் முன்னாடி வச்சுட்டு அப்படியே மயங்கியும் விழுந்தான். கடைசியா அவன் எழுந்து பார்க்கும்போது அரசர், சரி நீ வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவனுக்கும் ஆச்சரியம், இவ்வளவு பெரிய திருட்டை செஞ்ச எனக்கு தண்டனை கொடுப்பாருன்னு பயந்துகிட்டு இருந்தான் அவன். ஆனா அரசரோ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாரு. நம்ப முடியாமல் அவன் வீட்டுக்கும் வந்தான். அந்த செல்வம் மீண்டும் அந்த ஞானி கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. அப்போ அரசர் அந்த ஞானி கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாரு. இவ்வளவு செல்வத்தையும் நீங்க ஒரே ஆளா பயன்படுத்தவும் இல்லாம யாருக்கும் கொடுக்கவும் மாட்டாம இப்படி புதைச்சி வச்சது மிகப்பெரிய தவறு. இப்படி செல்வத்தை பூதம் காக்கிற மாதிரி புதைச்சி வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தா நிச்சயமா களவு போக தான் செய்யும். இனிமேல் இந்த செல்வத்துக்கு நான் பாதுகாப்பு கிடையாது. இது காணாமல் போனாலும் என்கிட்ட நீங்க வரக்கூடாது அப்படின்னு அறிவுரை கூறி அந்த செல்வத்தை அந்த ஞானிக்கிட்டேயே ஒப்படைச்சாரு. அந்த ஞானிக்கு செல்வம் வந்ததுல மகிழ்ச்சி தான். ஆனா அரசருடைய அறிவுரை தான் பிடிக்கல. அந்த செல்வத்தை எடுத்துட்டு போய் அவர் என்ன பண்ணினாரோ தெரியாது. கடைசியா அந்த திருடன் மட்டும் நல்லபடியா திருந்திட்டான் அப்படின்னு சொல்லி முடிக்க அந்த வடநாட்டிலிருந்து வந்தவனுக்கு ஆச்சரியம். அப்போ உங்க கதை என்ன அப்படின்னு கேட்க அந்த திருடன் வேற யாரும் இல்லை, நான் தான். இந்த குழந்தையை சிறப்பாக வளர்க்கணும் அப்படின்னா எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்னு நினச்சிதான் அதை கொள்ளையடிச்சேன். கடைசியாக அரசர் அதற்கு தண்டனை கொடுக்காம என்னை மன்னிச்சு விட்டது என் மனசு என்னவோ பண்ணுச்சு. அதற்கப்புறம் எனக்கு அந்த நாட்டில் வாழவே வெட்கமாக இருந்துச்சு. அதனால தான் என்னுடைய பிள்ளையை தூக்கிக்கிட்டு வேற எங்காவது போய் பிழைக்கலான்னு கிளம்பி வந்துட்டேன். இந்த குழந்தைய பார்த்துக்க மட்டும் யாராவது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் கதையை சொல்லி முடிச்சுட்டு இந்த வடநாட்டிலிருந்து வந்தவனை பார்த்து உங்க கதை என்ன அப்படின்னு கேட்க அதுக்கு வடநாட்டுக்காரன் தன்னோட கதையை சொல்ல தொடங்கினான். அவன் ஒரு சிறிய கிராமத்துல தான் குடும்பத்தோட இருந்தான். அவனுக்கு 2 பிள்ளைகளும் இருந்தாங்க.
அவனும் அவனோட மனைவியும் மிக மிக சோம்பேறிகளா இருந்தாங்க. எந்த வேலையுமே பார்க்காம சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க அவங்க. அப்படி இருக்கும்போது அந்த கிராமத்துல போதிய அளவு வருமானம் கிடைக்கிற யாரும் சாப்பாடும் போடலை. அதனால ஏதாவது தந்திரம் பண்ணி பட்டினத்துல போய் பிழைச்சிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்பதான் இவன் அவனோட மனைவி கிட்ட ஒரு விஷயத்த சொல்றான். எனக்கு ஏதாவது பொருட்கள் காணாமல் போச்சுன்னா கண்டுபிடிக்கிற மந்திர சக்தி இருக்குதுன்னு பட்டினத்துல போய் ஒரு பெரிய ஆள்கிட்ட சொல்லி வேலைக்கு சேர்ந்துக்கலாம், நீயும் குழந்தைகளை பார்த்துக்கிற வேலையெல்லாம் பண்ணு, குழந்தைகளை கூட்டிகிட்டு நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்ல அவனோட மனைவியும் சம்மதம் சொல்றா. இப்படி குழந்தை குட்டிகளோடு பட்டணத்துக்கு போய் சேர்றாங்க அந்த வடநாட்டுக்காரன் குடும்பம். அப்படி போனவங்க ஒரு மிகப்பெரிய வணிகர்கிட்ட போய் இவனுக்கு இப்படி ஒரு மந்திர சக்தி இருக்குதுன்னு சொல்ல அந்த வணிகரும் நம்பிடுறாரு. காணாமல் போன பொருட்களை எல்லாம் கண்டுபிடிக்கிற மந்திர சக்தி தெரிஞ்சவன் நம்ம கூட இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு அவர் நல்ல பொறுப்புல வேலை கொடுக்கறாரு, தங்கருக்கு வீடும் கொடுக்கறாரு. அங்க போய் நல்லா வசதியா வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவனோட மனைவி அங்க வசதியான வாழ்க்கை கிடைச்சதையும் இவனையவே மறந்துட்டு குழந்தைகளையும் தன்னோட ஆடை அலங்காரங்களையுமே கவனிக்க தொடங்கிடுறா. இவனுக்கு ரொம்பவே மன வருத்தம் ஏற்படுது. ஏன்னா எந்த பொருளும் தொலைந்து போகல, கண்டுபிடிக்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படலை, இவனை பற்றி யாருமே அந்த வீட்டில் சிந்திக்கிறது இல்லை. இதை பார்த்துட்டு இருக்கிற அவனுக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கு. தன்னை பற்றி எல்லோருமே யோசிக்கணும் அப்படின்னா ஏதாவது பொருள் காணாம போகணும், அதனால நாமளே ஒரு யுக்தி பண்ணுவோம் அப்படின்னு அந்த வணிகரோட குதிரையை காட்டுக்குள்ள கொண்டு போய் ஒரு மரத்தின் அடியில கட்டி போட்டுட்டு வந்துடுறான். அடுத்த நாள் அந்த வணிகருடைய மகள் குதிரையை தேடி போறா. அங்க குதிரையை காணாம அவளோட தந்தை கிட்ட வந்து அழுது புலம்புறா. எனக்கு பிரியமான குதிரையை காணோம் அப்படின்னு சொல்ல அப்போ அந்த வணிகர் ஆட்களை விட்டு தேட சொல்றாரு. அந்த சமயத்துல இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த வடநாட்டுக்காரனின் மனைவி, என்னோட கணவர் தான் ஏதாவது தந்திரம் பண்ணி அந்த குதிரையை மறைச்சு வச்சிருக்கணும், அவர் தான் காணாமல் போன பொருட்களை எல்லாம் கண்டுபிடிக்கிற மந்திரவாதின்னு சொல்லியிருக்கிறாரே, அவர் செஞ்ச வேலையாக தான் இருக்கும்னு நினச்சி உடனே வணிகர்கிட்ட போய் என்னுடைய கணவருக்கு இதை கண்டுபிடிக்கும் சக்தி இருக்குது, அவரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றா. உடனே அவனை கூப்பிடுறதுக்கு ஆட்கள் வர அவனுக்கு மகிழ்ச்சியாக போகுது. இப்போ நம்மளை எல்லோருமே கண்டுக்கிறாங்க அப்படின்ட்டு வேகமாக கிளம்பி வந்த அவன் ஏதோ மந்திரம் மாயாஜாலெல்லாம் பண்ணுற மாதிரி நடித்து குதிரை காட்டுக்குள்ள ஒரு மரத்தின் அடியில இருக்குதுன்னு சொல்ல ஆட்களை அனுப்பி பார்க்க சொல்றாரு அந்த வணிகர். அதே போல மரத்தின் அடியில் ஒரு குதிரை கட்டப்பட்டிருக்கு. அதை அவிழ்த்து கொண்டு வந்து அந்த வணிகர் முன்னாடி நிறுத்துறாங்க. வணிகருக்கு பெருமகிழ்ச்சி. இவன் உண்மையாலுமே மந்திர சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு அவனுக்கு பொன்னும் பொருளும் அள்ளித்தராரு. அவனுக்கு மேலும் மரியாதை அதிகரிக்குது. இந்த தகவல் நாடு முழுக்க பரவ ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல தான் அந்த நாட்டு அரசருடைய கஜானா கொள்ளை போகுது. அவர் உடனே இந்த மந்திரக்காரனை என் அரண்மனைக்கு அனுப்பி வை அப்படின்னு வணிகருக்கு ஆணை பிறப்பிக்கிறாரு. அதே போல இவனை அந்த அரண்மனைக்கே கூட்டிட்டு போறாங்க.
இவனும் பயத்தோடு போறான். ஏன்னா இவன் பொய் சொல்லி அல்லவா இங்க வேலைக்கு சேர்ந்திருக்கான். இவனே ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சது தான் அந்த குதிரை. ஆனா இப்போ அரண்மனையில போய் அரசர் முன்னாடி கண்டுபிடிக்க முடியலனா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்தபடியே அங்க போய் சேர்றான். அவனோட மனைவி அதுக்கப்புறமா அவனை கண்டுகிட்டதா தெரியல. அதனால அவனோட மனைவி மீது அவன் அளவற்ற கோபத்தோடு இருந்தான். இப்படி அரசர் முன்னாடி கொண்டு போய் அவன் நிறுத்தப்படுறான். அரசரோ கஜானா பொருட்கள் எல்லாம் காணாமல் போயிருக்கு, அதை திருடியவங்களையும் அந்த பொருட்கள் இருக்கிற இடத்தையும் நீ இப்பவே மந்திர சக்தியால் பார்த்து சொல்லிவிடு அப்படின்னு சொல்றாரு. அவனோ எனக்கு 24 மணி நேரம் அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்குறான். உடனே அரசருக்கு பயங்கர கோபம் வந்துடுது. நீ உடனே மந்திர சக்தியை பயன்படுத்தி சொல்ல முடியாதா? குதிரையை மட்டும் உடனடியாக கண்டுபிடிச்சு தந்த, அப்போ நீ ஏதோ சூதுவாது செய்யற அப்படின்னு சொல்லி அவன் மேல அளவற்ற கோபத்தோடு அவனை சிறைச்சாலையில் அடைங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னும் 24 மணி நேரம் கழித்து உன்னை கூப்பிட்டு விசாரிப்போம், அப்ப மட்டும் சரியான இடத்த சொல்லலை அப்படின்னா உனக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவனை கைது செஞ்சு சிறைச்சாலையில அடைக்கிறாங்க. அங்க போய் அவன் படாத பாடுபட்டுட்டு இருக்கான். இன்னைக்கு முழுக்க அவனுக்கு உணவும் கொடுக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல அவனை நினைச்சு அவனை நொந்துக்கிறான். என்னுடைய நாக்கு தான் எல்லாத்துக்குமே காரணம், எனக்கு மந்திர சக்தி இருக்குதுன்னு பொய் சொன்னனால தானே இவ்வளவு நிலைமையும் அப்படின்னு வடநாட்டு மொழியில அவனோட நாக்கை பற்றி பேசி திட்டிக்கிட்டு இருக்கான். நாக்குக்கு வடமொழியில ஜிக்வா அப்படிங்கிற பேர். அதனால உடனே அவன் தன்னோட நாக்கை திட்டும் விதமா எல்லாவற்றிற்கும் நீதான் காரணம் ஜிக்வா அப்படின்னு சொல்லி கத்தி கத்தி திட்டிக்கிட்டு இருக்கான். அது வெளியில இருக்கிற காவலாளி காதுலயும் விழுது. அந்த சமயத்துல அங்க ஒரு பணிப்பெண் இருக்கா, அவளோட பேரும் ஜிக்வா தான். இதை கேட்டாவ ஐயோ தம் பேரை சொல்றானே அப்படின்னு அந்த காவலாளி கிட்ட சில பொற்காசுகளை கொடுத்து அவனை நேரில் நான் சந்திக்கணும் அப்படிங்கிறா. அந்த காவலாளியும் அந்த சிறை கதவை திறந்து விட அவ நேரா போய் அந்த வடநாட்டுக்காரன் முன்னால நிக்கிறா. அதற்கு நீ யாரு, எதுக்காக என்னை பார்க்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அவ அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறா. எதுக்காக என் காலில் விழற அப்படின்னு சொல்ல, என்னோட பேரு ஜிக்வா, நான் தான் அந்த பணத்தை கொள்ளையடிக்க உதவி புரிஞ்சேன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களே, நீங்கள் இதுவரை கத்திக்கிட்டு இருந்ததெல்லாமே என் காதில் விழுந்துச்சு, தயவு செஞ்சு அரசர்கிட்ட மட்டும் மாட்டி விட்டுறாதீங்கன்னு சொல்ல உடனே அவன் உண்மை நிலவரம் என்னன்னு புரிஞ்சுக்கிறான். விவரமா, ஆமாமா நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதனால தான் கத்திக்கிட்டு இருந்தேன், நீ இப்படி காலில் விழுந்தா மட்டும் பத்தாது, எனக்கு நீ உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல, என்ன உதவி வேணும்னு கேட்குறான். அதுக்கு அவன் நிறைய செல்வங்கள் உன்கிட்ட இருக்குதுன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் எனக்கு கொடுத்துரு, அது மட்டும் இல்லாமல் திருடனுக்கு உதவி செஞ்சேன்னு சொன்னில, அந்த திருடன் எங்கே இருக்கிறானோ நீ என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அப்போ அவள் உண்மையை சொல்கிறான். அந்த திருடன் ரொம்ப தூரத்தில் இருக்கிறான், அவன் இருக்கிற இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு நாள் பயணம் பண்ணணும். ஆனால் அரச கஜானாவில் கொள்ளையடித்த செல்வங்கள் எல்லாம் அரண்மனைக்கு பின்னால் இருக்கிற மாதுளம்பழம் தோட்டத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல அவன் சரி சரி போய் நிறைய செல்வங்கள் இருக்குதுனையே அதையெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொடு, நான் உனக்கு என்ன செய்யலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். அவளும் வேகமாக போய் அவள் வச்சிருந்த செல்வங்களை எல்லாம் எடுத்துகிட்டு வரா. காவலாளிக்கு சிலவற்றை கொடுத்துட்டு அவன் கையில் மற்ற செல்வங்களை எல்லாம் கொடுக்குறா. இப்படி கொடுத்துட்டு அங்கிருந்து அவ கிளம்பி போறா. அந்த வடநாட்டுக்காரன் அவளை மாட்டி விட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி அவளை அனுப்பி வைக்கிறான். இப்படி அவ நிம்மதியாக போய் சேர்ந்துடுறா. 24 மணி நேரத்திற்கு அப்புறமா அரசர் அவனை கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. கூட்டிகிட்டு வந்து நிறுத்துனா அவன் எல்லா உண்மையையும் சொல்ல தயாராக இருந்தான். உங்களோட அரச கஜானாவை பற்றி எனக்கு முழு விவரமும் தெரியும். அதை கொள்ளையடிச்சவங்களை பற்றிய விவரங்கள் நான் சொல்ல விரும்பலை. அதனால் உங்கள் செல்வங்கள் மட்டும் கிடைச்சா போதுமா அப்படின்னு கேட்க அரசர் அளவில்லாத ஆச்சரியத்தோடு, அப்படியா, எங்கே இருக்குது என்னுடைய செல்வமெல்லாம் அப்படின்னு கேட்க, அரண்மனைக்கு பின்னாடி இருக்கிற மாதுளம்பழம் தோட்டத்தில் தான் இருக்குன்னு சொல்ல வீரர்களை விட்டு அந்த மாதுளம்பழம் தோட்டத்தை தோண்டி பார்க்கறாங்க. அவன் சொன்ன மாதிரியே அரச கஜானாவில் இருக்கிற செல்வங்கள் எல்லாம் அங்கே தான் புதைக்கப்பட்டிருந்துச்சு. உடனடியாக அதை எடுத்துட்டு வந்ததையும் அரசர் அவனை பாராட்டுறாரு. உன்னை தெரியாதனமாக சிறைச்சாலையில் அடைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி பல பொருட்களை கொடுத்து அவனை அனுப்பி வைக்கிறாரு. அப்போ அந்த அரசர்கிட்ட அறிவாளியான அமைச்சர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு இவன் மேலே இருக்கிற சந்தேகம் போகலை. அதனால அரசர்கிட்ட, எனக்கு என்னமோ இவன் மேலே சந்தேகமாக இருக்கு, இது எல்லாமே ஒரு யூகத்தால் நடந்திருக்கலாம், அல்லது திருடனே கூட இவனுக்கு உதவி செஞ்சிருக்கலாம், அதனால இவனை சோதனை பண்ண எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாரு. உடனே அரசரும் அனுமதி கொடுக்க அடுத்த நாள் அரசவைக்கு அவன் வர வைக்கப்படுறான். அவன்கிட்ட அவனுக்கு ஒரு சோதனை இருக்குதுன்னு, இப்போ ஒரு பானைக்குள்ள ஒரு பொருள் இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னும் சொல்றாங்க. இதை மட்டும் நீ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னா உண்மையாலுமே நீ மந்திர சக்தி மிகுந்தவன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல அவன் தாங்க முடியாத பயத்துல நிற்கிறான். நிச்சயமா இன்னைக்கு நம்ம சாக போறோம் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கான். அந்த பானைக்குள்ள ஏதோ ஒரு பொருள் இருக்கான், அது என்னன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு புலம்பியபடியே அவன் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது, நம்ம சாக போகிறது உறுதி, கடைசியாக நம்மளோட பெற்றோர்களை நினச்சிக்குவோன்னு சொல்லி அவனோட பெற்றோர்களை நினச்சிக்கிறான். சிறு வயசுல அவனோட பெற்றோர்கள் அவனை மண்டூகம் அப்படின்னு தான் செல்லமாக கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது மண்டூகம் இன்னைக்கு சாக போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ உடனே அந்த மந்திரியின் முகத்துல பிரகாசம், உண்மையாலுமே இவர் அறிவாளி தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னு அரசர் கேட்க அந்த பானையை திறந்து காட்டுறாங்க. அதுக்குள்ள தவளை ஒன்று இருக்கு. தவளைக்கு மண்டூகம்னு இன்னொரு பேரும் இருக்கு. மண்டூகம் இன்னைக்கு சாக போகுது அப்படின்னா பானையால் மூடி வச்சா அந்த மண்டூகம் இறந்து போயிடும் இல்லையா, அதைத்தான் இவர் நாசுக்கா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு அந்த அமைச்சர் சொல்ல எல்லோரும் அவனை தூக்கி கொண்டாடுறாங்க. இப்போ அவன் மிக சிறந்த மந்திர சக்தி மிகுந்தவன்னு எல்லோருக்குமே தெரிஞ்சிருது. அப்போ அவன் மனசுக்குள்ள ஒரு பயம் ஓடுது. இனிமேலும் நம்ம இங்கிருந்தா நம்மளை இன்னைக்கு சோதனை பண்றோம் சோதனை பண்றோம்னு ஒரு வழி பண்ணிடுவாங்க.
ஏதோ 2 முறை கடவுள் புண்ணியத்தால நம்ம தப்பிச்சிட்டோம், இனிமேலும் தப்பிக்க முடியாது. இருக்கிற செல்வத்தை எல்லாம் சுருட்டிக்கிட்டு இங்கிருந்து நம்ம கிளம்பி போறது தான் நல்லது அப்படின்னு அவனோட மனைவி கிட்ட கூட சொல்லாம இருக்கிற செல்வத்தை எல்லாம் மிகப்பெரிய மூட்டையா கட்டிக்கிட்டு தலையில தூக்கிக்கிட்டு இப்போ காளி கோவில் வர ஓடி வந்திருக்கான். இந்த கதையை கேட்ட தென்னாட்டவன் அவனுக்கு அறிவுரை சொல்றான். பணம் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? என்னுடைய நாட்டு அரசர் நான் தவறு பண்ணியே என்னை மன்னிச்சாரு, அதுவே எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க இவ்வளவு பெரிய தவறை பண்ணி உங்க மனைவி மக்களை விட்டுட்டு வந்து மேலும் தவறு மேல தவறு பண்ணிட்டீங்களே அப்படின்னு அறிவுரை கூறுறான். இந்த சமயத்துல அங்க காளி தேவி பேச தொடங்குறாங்க. காளி தேவி பேசுறாங்க அப்படின்னா காளி தேவி மாதிரி கோவிலுக்கு பின்னால் இருக்கும் அந்த பெண் பேச தொடங்குறா. அவர்களை அடேன்னு கூப்பிட்டு, நீங்க எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிருக்கீங்கன்னு நான் கேட்டுட்டேன், உங்களுக்கு மன்னிப்பு வேணும் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்ல அவங்க 2 பேரும் காளிதேவி தான் பேசுகிறான்னு பயந்து நிச்சயமாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பணிஞ்சு நிற்கிறாங்க. அப்போது அந்த காளிதேவி அந்த தென்னாட்டவனை பார்த்து சொல்கிறா, நீ 3 வயது குழந்தைய பார்த்துக்க ஆள் தேவைன்னு சொன்ன. அந்த 3 வயது குழந்தை மிகப்பெரிய அரசன்கிட்ட இளவரசனா ராஜகுமாரனா வளர நான் ஏற்பாடு பண்றேன். இந்த கோவில்லையே அந்த குழந்தையை விட்டுட்டு திரும்பி பார்க்காம நீ வடநாட்டு பக்கம் போய் பிழைச்சிக்கோ அப்படின்னு சொல்ல அவனும் சரிங்கிறான். அடுத்தது வடநாட்டிலிருந்து வந்தவனை பார்த்து, நீ எவ்வளவு பெரிய துரோகி, உன் மனைவி மக்களை விட்டுட்டு செல்வந்தான் முக்கியம்னு அதை தூக்கிட்டு வந்திருக்க. அதனால உன்னுடைய மனைவி மக்களை போய் கூட்டிக்கிட்டு இந்த செல்வத்தை எடுத்து கொண்டு போய் இல்லாதவர்களுக்கு தானம் தர்மம் பண்ணி வாழ்க்கை உள்ளவரை உழைத்து வாழ வேண்டும். நீ தென்னாட்டு பக்கம் போய் பிழைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவனும் பணிந்து நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்பி போறாங்க. அந்த 3 வயது குழந்தை அந்த கோவில்லையே விடப்படுது. அதுக்கப்புறம் 2 பேரும் வெகு தூரம் போனதுக்கப்புறமா கோவிலுக்கு பின்னாடி இருந்து வந்தவ அந்த குழந்தையை தூக்கி வச்சுக்கிட்டு காளி தேவியை மனசார பிரார்த்தனை பண்றா. நான் என்னுடைய ரகசியங்களை கடைசி வரை காப்பாற்ற இந்த குழந்தை எனக்கு போதும், ரொம்ப நன்றி தாயே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறா. அவள் அப்படி குழந்தையை தூக்கிட்டு போறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, 3 ஆண்டுகளுக்கு முன்னால அவளோட அரசன் அவளோட அரசிய நாட்டை விட்டே துரத்தி விட்டுட்டான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த அரசனுடைய 2ஆம் தாரம் தான். முதல் தாரமான இவளோட அரசிக்கு குழந்தை பேரு இல்லை அப்படின்னு சொல்லி 2ஆம் தாரத்தை திருமணம் பண்ணினான். இரண்டாவதா வந்த ராணி இந்த முதல் ராணியை நாட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு காட்டுக்கு துரத்தி விட்டுட்டா. அவளுக்கு ஒரு வேலைக்காரியையும் நியமித்தாங்க. அவ தான் இப்ப காளி கோவில்ல இருந்து குழந்தையை தூக்கிட்டு போறவ. அப்படி அந்த வேலைக்காரி தன்னுடைய எஜமானியான முதல் ராணி திரும்ப அரண்மனைக்கே போறதுக்கு நிறைய தந்திரங்களை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணி தினமும் படியரசி வாங்க அரசர்கிட்ட போவா. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா அரசர் காதுல ஒரு ரகசியத்தை போட்டா. அதாவது முதல் ராணி இப்ப கருவுற்றிருக்காங்க அப்படின்னு போய் சொன்னா. இது இரண்டாவது ராணிக்கு தெரியாம பாத்துக்கிட்டா. அது மட்டும் இல்லாம ராணிக்கு குழந்தை பிறக்கும் வரை நீங்க அவங்களுக்கு பொன்னும் பொருளும் நிறைய உணவு வகைகளும் அனுப்பி வைங்க அப்படின்னு சொன்னா. அரசரும் இளையராணிக்கு தெரியாம அதையெல்லாம் அனுப்பிக்கிட்டே இருந்தாரு. கடைசியா ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னவ ஒரு ஜோதிடரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவரை கூட்டிட்டு போய் ஜாதகம் பார்த்துட்டு வந்து அரசர்கிட்ட பொய்யா ஒரு தகவலை சொன்னான். 3 ஆண்டுகளுக்கு நீங்க அந்த ஆண் குழந்தைய பார்க்கக்கூடாது, ஏதோ ஒரு தோஷம் இருக்குதுன்னு இந்த ஜோதிடர் சொல்லிட்டாருன்னு சொல்ல, அந்த ஜோதிடரும் இந்த வேலைக்காரி கொடுக்குற பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு அரசர்கிட்ட வந்து அது உண்மையே அப்படின்னு சொல்றாரு. அரசரும் தனக்கு பிறந்த மகன் காட்டுக்குள்ள வளர்ந்துட்டு இருக்கான், இன்னும் 3 ஆண்டுகள்ல அவனை பார்க்க போறோங்கிற மனமகிழ்ச்சியினால நிறைய செல்வங்களை அள்ளி அள்ளி அந்த வேலைக்காரிக்கு கொடுக்க அவள் கொண்டு போய் அப்படியே முதல் ராணிகிட்ட கொடுத்துட்டு இருக்கா. இந்த விவரங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இளையராணிக்கும் தெரிய ஆரம்பிக்குது. இளையராணிக்கு இப்ப பயம் பிடுங்க ஆரம்பிக்குது. தனக்கு குழந்தைகள் இல்லை, முதல் ராணிக்கு மகன் பிறந்துட்டான், 3 ஆண்டுகள் கழித்து அவ இங்க வந்துட்டானா தனக்கு மரியாதை இருக்காது, தன்னை அவ காட்டுக்கு அனுப்புனாலும் அனுப்பிடுவா அப்படிங்கிற பயத்துல இருந்தா. இப்படி இருக்கிற சமயத்துல தான் போட்ட திட்டமெல்லாம் நல்லபடியா வெற்றி அடைஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு வேலைக்காரி நினைச்சிட்டு இருந்தா. உண்மையில் முதல் ராணிக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. ஆனா இவ இப்படி பொய் சொல்லி அரசரை நம்ப வைத்திருந்தா. எப்படியாவது முதல் ராணியை அரண்மனைக்கு கூட்டிட்டு போகணுங்கிற விஷயத்துக்காக தான் இதை பண்ணிட்டு இருந்தா. இப்போ 3 ஆண்டுகள் முடிந்து அரசர் குழந்தையை காண வரப்போறாரு. குழந்தை அங்க இருந்தா தானே, அதனாலதான் காளி கோவில்ல வந்து உட்கார்ந்து புலம்பிட்டு இருந்தா. அந்த காளி தேவியே கொடுத்த மாதிரி தென்னாட்டிலிருந்து 3 வயது குழந்தையோடு ஒரு மனிதன் வந்தான். இப்போ அவங்க கதையெல்லாம் கேட்ட அவ அந்த குழந்தையை பார்த்துக்க ஆள் வேணும்னு அவன் சொன்னான். அந்த குழந்தைய அரச குழந்தையாகவே ஏன் வளர்க்கக்கூடாதுன்னு அவன் மனசுல உதிக்க காளி தேவி மாதிரி பேசி அந்த குழந்தையை இப்ப தூக்கிட்டு போயிட்டு இருக்கா. அந்த குழந்தைக்கு தேவையான அலங்காரங்கள்லாம் பண்ணி கடைசியா முதல் ராணியையும் அந்த குழந்தையையும் கூட்டிக்கிட்டு அந்த அரசர் முன்னாடி போய் நிற்கிறா. அரசர் அந்த குழந்தைய தன்னோட வாரிசாவே ஏத்துக்கிறாரு. கடைசியாக அந்த குழந்தையும் முதல் ராணியும் நாட்டுக்கு கூட்டிட்டு வரப்படுறாங்க. இளையராணி பயந்து போய் நிற்கிறா. ஆனா மூத்த ராணி அவளை நாட்டை விட்டு போக சொல்லல, நீயும் எங்களுடனே இனிமையான வாழ்க்கை வாழலான்னு சொல்ல அவளோ மனமகிழ்ந்து தான் செய்த தவறுக்கெல்லாம் வெட்கப்பட்டு கூனி குறுகி போறா. இப்படி அந்த நாட்டு ராஜ்யம் ரொம்ப சிறப்பாகவே நடக்குது. அந்த வடநாட்டுக்காரனும் தென்னாட்டுக்காரனும் அடுத்தடுத்த நாடுகளில் போய் சிறப்பாக வாழ்க்கை பண்ணுறாங்க அந்த காளிதேவி சொன்ன மாதிரியே. இந்த கதையில பெரும்பாலான இடங்கள்ல இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிற குறளுக்கு ஏற்ப கருத்துக்கள் இருக்கு. அரசர் அந்த திருடனை மன்னிச்சு போன்னு சொன்னபோது அவனோ தான் செஞ்ச தவறை நினைச்சு வருந்தி திருந்திட்டான். அதே போலதான் இளையராணி மூத்த ராணிக்கு துரோகம் பண்ணியிருந்த போதிலும் அவங்களோ இளையராணியை மன்னிச்சு விட அவங்களுக்கும் அந்த குறள் பொருந்தும்படியா அமைஞ்சிருந்துச்சு. மீண்டும் மற்றொரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.